ஐயா தந்ததுக்கு மிக மிக நன்றி. அப்ப எங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் உதவி செய்ய வேணும்.
ஓ
நன்றி நன்றி. அவரை செய்து உடைக்க
அன்னைக்கு எனக்கு தனியாக கூட்டிக் கொண்டு கூட எல்லாம் காட்டினவன்.
ஓ, அதான் சொன்னேன் எனக்கு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். நீண்ட நாளாக போய்கொண்டு இருக்குது. என்ன சொல்ல, சரியான உடம்புகள் சரியில்லாம போயிருந்த விட அப்புறம் வேலை நேற்று முந்தின நாள் கொழும்பு போயிட்டு தான் வந்தேன் நான். இந்த காணொலி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும் என்று சொன்னால், நாங்கள் இப்படியான காணொலிகள் வந்து இவ்வளோ நாளும் போடுறதும் இல்லை, இப்படியான வேலைகள் செய்யவும் இல்லை.
ம்.
ஒரு மழை காலத்தில் வந்துட்டு என்ன சொன்னாங்க,
அன்னைக்கு சொன்னாங்களா? அன்னைக்கு சொன்னாங்களா நான் அக்காரா தந்தவான்னு சொல்லி.
அது எல்லாரும் பார்த்துருக்க மாட்டேன்.
ம்
அக்கா ஒரு ஆள் வந்து அந்த நான் ஒரு கிராமத்தின் வெள்ள வீடியோ, நாங்கள் அடிக்கடி சாப்பாடு கொண்டு கொடுக்குற அந்த கிராமத்தின் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தேன் நான் இந்த மெட்ட சேனலில்.
ம்.
இப்போ அதை வந்து பார்த்துட்டு அப்பயே வந்துட்டு அந்த காசை அதுக்கு உதவி செய்ய சொல்லி அப்போ அந்த எல்லாரும் ஒரே இடமா இருந்தவை. அப்போ வந்து அந்த உலனுறவு பொருட்கள் வந்து கொடுக்க சரியான கஷ்டம் சொன்னால் நிறைய பேர் இருந்தவை.
கொடுக்க கஷ்டமா இருந்தது. ம்.
அதாவது அந்த அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் கொடுக்கலாம். நாங்கள் வந்து 33 பேருக்கு கொடுத்த நாங்கள் இங்கே 2 பேருக்கு கொடுத்தா எல்லாமே 35 பேருக்கு 35 பார்சல்.
35 பாசரோ.
அதுக்கு என்னென்ன அதுக்கு இருந்தது?
அதுக்குள்ள அரிசி 2 கிலோ குத்தரிசி, 2 கிலோ கோதுமைமா, 1 கிலோ சீனி, அரை கிலோ பருப்பு, 100 கிராம் தேயிலை, மற்றது 2 பிஸ்கெட் பேக்கெட்.
அரிசி எத்தனை கிலோ?
100 ரூபாய்க்கு ஆகிய பிஸ்கெட் பேக்கெட். எல்லா பேக்கெட்டுக்கும்
100 ரூபா பிஸ்கெட் பேக்கெட் 2
2 பிஸ்கெட் பேக்கெட், மலிவன் பிஸ்கெட் பேக்கெட் வந்துச்சு இருந்தது.
அவ்வளோ தான் அந்த பொதியில் இருந்தது. அது வந்து கிட்டத்தட்ட 33 ரூபா அங்கே கொண்டே கொடுத்த நாங்கள். அவ ஏற்கனவே 2 பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லி இங்கே சொன்னபடியால் அதே வந்து நாங்கள் கொடுத்த நாங்கள். இல்லாமல் 35
35, 33, ஓ 35.
33 நினைவே தானே, 35 தானே.
நான் கணக்கு
எப்போ கொடுத்தேன்னு சொன்னால் நேற்று முந்தினா கொடுத்த நாங்கள்.
முந்தனா கொடுத்தனாங்க.
முந்தினா கொடுத்துட்டு நான் அவசர அவசரமாக வந்து கொழும்புக்கு போக வேண்டிய தேவையாக இருந்தது. என் நண்பர் ஒரு ஆள் வந்து எந்த சேனலில் மற்ற சேனலில் அடிக்கடி வருவார், அவர் அவரோட போயிட்டு காணொலி எடுக்கிறேன். அவர் வந்து லண்டனுக்கு போயிட்டார்.
ம். திடீரென அவருக்கு விசா வந்தால அப்புறம் அனுப்பி
நேற்று போய் திடீரென்று தான் அவன் மாசி பங்குனி அப்படி தான் மருமண்டு இருந்தவன், அது டக்குன்னு வந்துட்டுது.
எதிர்பார்த்தேன். ம்.
அதனால் திடீரென்று தான் கொண்டே நாங்கள் அனுப்பி போட்டு வந்தோம். நாங்கள் எங்களுக்கு ஷாக்காக போயிட்டுது. அனுப்பி போட்டுட்டே தான் வந்தேன் நான் காலமே.
காலம்பர 4 மணி வந்தவர்.
அப்போ அன்றைக்கெல்லாம் சாமானெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு டிலே ஆகுதுன்னு போட்டு லேட் ஆகுதுன்னு போட்டு கொண்டு கொடுத்துட்டு 3 தரம் டிரைவ் பண்ணி கொடுக்கலாம் போயிட்டு என்ன சொன்னால் எங்களுக்கு மேலாமல் இருந்தது. அதுபோக அங்கே வந்து ரெண்டாம் தடவை வந்து வெள்ளம் வந்துட்டு அங்கே முதல் ஒருக்கா வெள்ளம் வந்து எல்லாம் வீடுகளுக்கு போயிருந்தது.
ஆக்கள் தொகை கூட. ம்
பிறகு ரெண்டாம் தடவை வெள்ளம் வந்துட்டுது.
ம்.
அதுக்கு போகலாம் போயிட்டுது. அங்கே என்ன பிரச்சனைனா இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அந்த ஊரில். அவர்கிட்ட புருஷன் வந்து தூக்கு போட்டு செத்துட்டார். அவன் இந்த காணொலியில் வாரா. அவன் 8 வயசு மகனும் ஒரு சின்ன மகளும் இருக்குது, 2 3 வயசு.
அதெல்லாம் காட்டுனீங்களே இல்லையா?
என்ன அவன் சாமான் வந்து வாங்குறாங்களே.
அவையில் எடுத்த நீங்களே? ஓ, சாமான் பண்ணுறோம்.
அப்போ வந்து அவாக்கும் வந்து உதவி செய்ய சொல்லி வேலைக்கே போன் எடுத்துக்கிட்டேன். இந்த ஃபோன் நம்பர் ஏற்கனவே இருக்குது. அதில் வந்து அவாக்கும் ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி வேலைக்கே ஃபோன் ஃபோன் எடுத்து சொன்னவே திடீரென்று எங்களால் உதவி செய்யலானே. அப்போ இந்த இதுக்கு வந்து நாங்கள் எல்லாம் பொருட்கள் வாங்கிறோம். அதுலேயும் ஒரு பார்சல் அவாக்கும் போனது. எங்கள்கிட்டையும் கையில் காசு இல்லை, இல்லாட்டி நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் உதவி செய்திருப்போம். அவங்க சொல்லிவிட்டு வந்து நான் உங்களுக்கு கட்டாயம் வந்து உதவி செய்வோம்னு சொல்லி இந்த காணொலியில் நிற்கிறா. இப்போ கடைசியில் ஏதோ கதைக்கிறான்னு நிற்க பாருங்க. தனியாக எடுக்கணும்னா யோசனை, அதுக்கும் நேரம் கிடைக்கல. அவள் தனியாக ஏதாவது எடுத்து அவன்
அது எடுக்காமையே நாங்க செய்யணும்னு போட்டு இருக்கிறோம். என்னன்னு சொன்னா முடிஞ்சா
காணொலி தேவையில்லை. எங்களால் மூன்று கொஞ்சம் பேரில் கேட்டிருக்கிறோம். இங்கே அயலில் எங்களை சொந்தக்காரர் அப்படி கேட்டிருக்கிறோம். அவை ஏதாவது உதவி செய்தால் அது என்ன பிரச்சனை சொன்னால் ஏதோ காசு கட்டணுமென்று கோர்ட்ஸில் தீர்ந்தபடியால் 1.5 லட்சம் ரூபா காசு கட்டணுமா.
ஏன்னா அந்தியஸ்ரீ செலவுகளுக்கு தேவையுண்டு. 1.5 லட்சம்
இப்போ அந்த காசை புரட்டையிலாண்டோன்னே தூக்கு போட்டு சேர்த்துட்டார் அவர். ஏதோ ஆக்சிடென்ட் கேஸில் வந்துட்டு காசு கட்டணும் கட்டாயம்.
நிறைய காலமாயிட்டு அந்த கேஸ்.
அது 7-8 வருஷத்துக்கு முன்னே நடந்த கேஸா. அது இப்போ தீர்ந்து காசு 1.5 லட்சம் ரூபா கட்ட சொல்லி காசு கட்டாட்டி தெரிந்தால் போலீஸ் அரெஸ்ட் பண்ணும். அப்போ அந்த பயத்தில் இவர் போய் தூக்க போட்டு சேர்த்துட்டார். 2 பிள்ளை, 8 வயசும் சின்ன பிள்ளை, 8 9 10 9 வயசு.
8 9 10 வயசு வரும் அந்த தம்பிக்கு. பிள்ளைக்கு தான் 4 வயசு வரும், பொம்பளை பிள்ளைக்கு.
அந்த தம்பி தான் அந்த சாமான் அதில் வாங்குது போல். இப்போ நாங்கள் அவைய முழுமையாக காணொலி எடுக்கிறோம். அந்த விஷயத்தை சொல்லியிருக்கு. அதுவும் ஒரு சுகமான சம்பவம் அந்த ஊரில்.
அதுக்கு உதவி செஞ்சுட்டு தான் கேட்கிறேன். நாங்க சொன்னாங்க நாங்கள் அந்த வேலையை செய்கிறே இல்லை. ஆனா எங்களால அதுவும் இப்போ சாப்பாட்டுக்கு தான் முதலாக கேட்டவே. தங்களுக்கு சாப்பாடு அவருக்கு இப்போ நாங்கள் தெரிந்தாலும் ஒரு ஆள் அந்த இது வீட்டுல வந்து ஒவ்வொரு நாளும் படையல் வைக்கிறது, சமைச்சு போட்டு ஒரு படையல் வைக்க, அது வைக்கவே தங்களுக்கு கஷ்டமா இருக்காம வாயினு எனக்கு ஒரு உதவியும் இல்லை. தான் யாழ்ப்பாணத்துல இருந்து இங்க கல்யாணம் முடிச்சு வந்ததால அது செத்த வீடு இது வந்து அவன் அக்காவோ யாரோ சேர்ந்து தான் எல்லாம் செய்து முடிச்சவையா. இப்ப தான் ஒவ்வொரு நாள் சாப்பாடு வைக்கவே கஷ்டப்பட்டு இருக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் சாப்பாடு கேட்டாலும் எங்களை உதவி செய்யுங்க எங்களை தான் கேட்டவையா. அப்ப நாங்கள் அண்டோ
ஆமாம், செய்யணும் பாப்போம். வேட்டையும் கேட்டு செய்வோம், இல்லாட்டி எங்களால் முடிஞ்சதையும் செய்வோம். இப்போ வந்து காணொலியை பாருங்க, கொண்டு கொடுத்த காணொலி வந்து பின்னால் நினைக்கிறோம்.
மற்றது அந்த அக்கா இது காசு தந்த வந்து சுவிஸ்ல இருக்கிற அக்கா ஒரு ஆள், அந்த பேரு அதுவெல்லாம் ஒன்றும் அந்த தங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. சாந்தன வீடியோ பார்த்து தான் எனக்கு சொன்னேன். எங்களோட வீடியோ தாங்க ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கிறதுனால காசு தந்ததோட சரி, இது வரைக்கும் ஒரு நாள் கூட எடுத்து கொடுக்க கூடியே இல்லை, கொடுத்துட்டீங்களோ கொடுக்கலையோ ஒன்று கூடி கேட்கவே இல்லை.
கேட்டதும் கேட்கல சரியான எங்களுக்கு ஒரு
அவ சொன்னா தாங்க ஒரு சின்ன இது தங்களால முடிஞ்ச தாங்களும் அங்க உழைச்சி தான் அவையும் கஷ்டப்பட்டு தனியாக ஒரு உழைப்பால அதுல எந்த மாதிரி தான் செய்யணும்னு நினைச்சவா. அப்ப
அந்த அக்காவுக்கு வந்து மிக மிக நன்றி. அதுபோக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கும் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
மன்னிப்பு கேட்டுக்கொள்றோம்.
சரியான உடல்நிலை பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள். காணொலியை பாருங்கோ, கொண்டு கொடுத்த காணொலி நினைக்கிறேன் என்று சொன்னால் இப்போ தெரிய வேணுமன்றக்காண்டி அந்த காணொலி அங்கே பிரச்சனை இல்லை கேட்டுட்டு தான் காணொலி எடுத்துனாங்க.
தெரியவில்லை வேணும் எல்லாருக்கும். ஓ அவைய சொல்லிட்டு
அதையும் போடுறோம். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு உதவி செய்ய விரும்பினா நாங்கள் இந்த உதவி செய்கிறத விரும்புகிறே இல்லை. தனிப்பட்ட முறையில் அவன் ஃபோன் நம்பர் ஏதாவது எடுத்து தருவோம். அவன் நம்பர் இருக்குது. நீங்கள் எங்களோட தொடர்பு போனீங்க என்றால் அந்த அவாக்கு மட்டும் ஏதாவது உதவி செய்யலாம்.
நம்பர் எடுத்து தருவோம்,
அவன் நம்பர் தாரம், அவையோட தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்யறேன்னா விருப்பம் பண்ணால் செய்யுங்க. எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவியை நாங்கள் செய்வோம்.
நாங்க செய்வோம். அது காணொலி தேவையில்லை. காணொலி இல்லாம நாங்க இந்தியாவில பக்கத்துல எல்லாம் சும்மா சின்ன சின்ன இதை சேர்த்தா சாமான் பண்ணி கொடுக்குற எண்ணத்துல இருக்கிறோம். நீங்கள்
தொடர்ச்சியாக பாருங்கோ. எங்களோட சேனல் நிறைய நாள் வீடியோ போடையில உங்களோட சப்போர்ட் வந்தால் தான் திருப்ப பழைய நிலைக்கு வரலாம். மழை வந்துட்டு
போட்டா போட்டா இல்ல.
சரி
ஐயா தந்ததுக்கு மிக மிக நன்றி. அப்ப எங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் உதவி செய்யும்.
ஓ நன்றி.
தம்பி வேண்டாம், அம்மா அவனு சின்ன எடுக்காது.
சரி கொண்டு போ, வீட்டை கொண்டு போ.
அதுக்கு என்ன?
கண்டுபிடி.
இன்னும் ஒழிக்கிற ஒரு ஆள். ஓடியாங்க ஓடியாங்க மழை. அது நாளைக்கு ஒரு கிலோ 2 கிழமை காய்ச்சல் எங்களுக்கு. அதெல்லாம் பிந்தினேன், இல்லாட்டி ஓலைக்கு கொண்டு வச்சேன். மழை நேரம் வந்த இது காசு இது இந்த மழைக்கு வெள்ளத்துக்கு நாங்கள் எங்களுக்கு ஏழாயிரம் ஒன்று இல்லை. இந்த இப்போ தனிமன் மாறி.
இல்ல, குழந்தையோட இருக்கிற வேண்டாம், நீங்க கூட கொடுங்க. இங்க ஒரு ஆட்டோ வரும். அவன் இவன் ஏறுறான்.
ஹாய்.
நீ வந்து புல்லட் வந்து அவன் தம்பியை விட்டு வந்து நீ
தூக்குவானவன்.
தூக்க மாட்டேன், தூக்க மாட்டேன். நீங்க
குடு குடு குடு. உங்கள்கிட்டயோ தூக்க மாட்டாளுவல்.
அம்மா.
கிடக்கிற பின்ன கிடக்குறீங்களே.
இல்ல இல்ல, எடுக்க.
எங்களுக்கு நட்டம் இல்லை, உங்களை தான் நட்டம் குழம்பினா. ஓ நன்றி நன்றி.
நர்மலா. அனுசா. பிரகலா.
எத்தனை நடக்கணும்?
நீ வேண்டாம், நீ வேண்டு, நீ வேண்டு, கொண்டு
ஆ சரி, எனக்கு தெரியும், உங்களுக்கு தான் தெரியும் மாக்களே.
வீட்டை கொண்டு போங்க.
கிடக்கு 33 இருக்கு.
அந்த
சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். ஓ ரைட்.
ஆக்கள் கணக்காவாமா நீங்கள் 30 பேருக்கு
அதுக்கு இனி வார உதவிகள் கூட வந்தால் நாங்கள் கூட பேரை சேர்க்க சொல்லுவோம்.
ஒரு 40
கூட தான்.
இவ்வளவுத்துக்குள்ள நாங்கள் கஷ்டப்பட்டு
ஓ, நாங்கள் இதுக்கெல்லாம் கொண்டு வர நாங்கள் பெரும்பாலும்.
40 பேர் வந்தா ஒரு தரம் தட்டுப்படாது. இதுக்கு அவ்வளவு பேருக்கும் அப்படியே வரும். 40 பேர்.
அடுத்த முறைக்கு கேட்க அப்படி செய்வோம். சரி, நாங்கள் போட்டு வேற போகிறோம், மழை வந்துடுது. வா, அது எடுத்து
தெரியும், நாங்கள் உங்களோட வருவோம். வீட்டை வரது நேரம் இல்லை. இப்போ நான் யாழ்ப்பாணத்தால போய் வரேன், மழையை.
ஆ, இவரை தெரியும் எனக்கு. வாட்ஸ்அப்பில் ப்ரொஃபைல் படம் இவர் தானே. உங்களை தான் சொல்லுவேன், எனக்கு யாருன்னு தெரியாது. அப்போ நேற்று கோல் எடுத்து காய்ச்சது. அப்புறம் உங்களை சொல்லி வந்தா நாங்கள் இரவுக்கு பயணம் கொண்டு போகிறோம் கொழும்புக்கு. அப்புறமா தனியாக சாமான் வாங்கிட்டு வா கொடுப்போம். ஏதாவது உதவி செய்ய வந்தால் நான் செய்வேன், யோசிக்காங்க. தையல் ஏதாவது பழகி இருக்கிறீங்களா?
ஐயா
நீங்களா காய்ச்ச நீங்களா என்னோட?
நான் அக்கா தானே. ஒரு ஒன்றுமே செய்ய
உங்களோட கூட அங்கே கூட என்ன காட்டுனீங்களே எனக்கு ஒருக்கா?
அம்மா வீட்டுல வச்சு செய்த ஐயா. இப்போ ஒரு குலக்களுக்கு சாப்பாடு கூட
உங்களுக்கு கிடைச்சா என்ன இந்த சாமான்? சரி சரியா, ரெண்டு மூணு நாளை சாமானையும் கூட நான் அப்புறம் ஏதாவது பொடிக்கிட்ட சேர்த்தாலும் கொண்டு வந்து ஏதாவது செய்வேன். எங்கள்கிட்ட வேற இப்படி தனிப்பட்ட ஆட்கள் நாங்கள் தெரிஞ்சால் கொண்டு வந்து கட்டாயம் தருவோம், யோசிக்காது.
நன்றி நன்றி. செய்து விட
அன்றைக்கு வா, எனக்கு தனியாக கூட்டிக் கொண்டு கூட எல்லாம் காட்டினவன்.
அதான் சொன்னேன் எனக்கு.
இது சும்மா.
கவலையா
வா தான் காய்ச்சவா.
இவன் தங்கச்சிக்கு 3 மணிக்கு நான் கேட்டேன். நான் வேற தங்கச்சிக்கு நான் சொன்னா பாப்போம்.
அவ நீ அடுத்த மாதம் ஏதாவது செய்வேன்னு சொல்லிக்கிறா.
அந்த படையல் அடிக்கிற பெஞ்சு கிள்ளி
இவ்வளவு தச்சனா சாமான் இருந்தா எங்களுக்கு ஒரு போன் அடிங்க, ஒரு 6-7 பேர் விடுபட்டு போச்சு.
இருந்தா
அந்த வாக்கில் வையுங்க, நாங்கள் அடுத்த முறை ஏதாவது வந்தால் சேர்த்து கூட கொடுப்போம்.
சரியில்லை தானே பாவங்கள்.
சரி.
நான் இவாக்கு இல்ல இவேறு பேரு இவேக்கு நாங்கள்
உதவி செய்யம்மா என்னண்டாலும் எதாண்டாலும் உதவி அவளுக்கு
அது பிரச்சனை இல்லை, நாங்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
ஓ, நாங்கள் பார்க்குறோம்.
சரிங்கண்ணே.
தன்னாலே சாமான சொல்லுங்க, அவங்க தனியாக ஏதாவது நான் எங்கட காசு என்னாலும் போட்டு நான் வாங்கி வந்து கொடுப்பேன்.
ஆமையா, அதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு கூட உதவி இல்லை. என்ன தைக்கிறது இப்படி விட நடுவில்.
சரி உறவுகளே, காணொலியை பார்த்துருப்பீங்க. காணொலி பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.
முதலாம் தேதி நாங்கள் கட்டாயம் வீடியோ போடுவோமே, யோசிக்காதீங்க.